தமிழக வெற்றி கழகத்துல மாவட்ட அளவுல எனக்கு பொறுப்பு வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கான வீடியோ தான். தலைவர் vijay இது வரைக்கும் யாருமே செய்யாத ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருக்காரு. தமிழக வெற்றி கழகத்துல மாவட்ட அளவுல உங்களுக்கு பதவி வேணும் அப்படின்னா நேற்று பனையூர்ல அங்க tvk நிர்வாகிகளை கூப்பிட்டு அந்த மாவட்ட செயலாளருக்கான அந்த விண்ணப்ப படிவத்தை கொடுத்திருக்காங்க. மாவட்ட செயலாளருக்கான அந்த விண்ணப்ப படிவத்தை நீங்க விண்ணப்பம் செஞ்சு உங்களை அவங்க தேர்வு பண்ணுவாங்க. அவங்க எடுக்கிறது தான் இறுதியான முடிவு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ரூல்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்க. பட் இதுல இன்னும் நான் பெஸ்டா என்னத்தை பாக்குறேன் அப்படின்னா நாலு ஆண்டுகள் தான் உங்களுக்கு பதவி காலமே. மாவட்ட செயலாளர் பொறுப்புக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம் வாங்க. அதாவது கழகத்துல ஃபர்ஸ்ட் நீங்க உறுப்பினரா இருக்கணும். தமிழக வெற்றி கழகத்துல உறுப்பினரா இருந்தா நீங்க அப்ளை பண்ண முடியும். அது போக போட்டியிடுவோர் பதினெட்டு வயதிற்கு மேல் நிரம்பி இருக்க வேண்டும். அதாவது பதினெட்டு வயது உங்களுக்கு முடிஞ்சு நீங்க ஓட்டர் ஐடி வச்சிருக்கணும். மூணாவது பாயிண்ட், அந்த விண்ணப்பத்துல கொடுத்திருக்க எல்லா இடங்களுமே நீங்க கரெக்டா ஃபில் பண்ணிருக்கணும். ஏதாவது நீங்க மிஸ் பண்ணிருந்தீங்கன்னா அதை நாங்க அந்த விண்ணப்ப படிவத்தை ஏற்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாலாவது பாத்தீங்கன்னா உறுப்பினர் அட்டை, வாக்காளர் அட்டை, ஆதார் அட்டை, இந்த மூணு நகலை அதாவது ஜெராக்ஸ் வந்து அதில் நீங்க இணைக்கணும். அந்த விண்ணப்ப படிவத்தை இணைச்சு அனுப்பணும். அஞ்சாவது தாங்க லாஸ்ட், அதாவது நம்ம என்ன பதவிக்கு போட்டிடுறோம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா குறிப்பிட்டிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் ஆறாவது தாங்க இங்க ஹைலைட். அதுல நம்ம தேர்வு செய்யப்படுறவங்க வந்து பர்மனண்டா இருந்துட மாட்டாங்க. அவங்களோட பதவி காலம் நாலு ஆண்டு தான், அதுக்கப்புறம் மாத்திருவாங்க வேற ஆளு. ஃபைனலா அந்த கழகத்தோட விதியின்படி குழு எடுக்கிறதா இறுதியான முடிவு, அதாவது இவங்க தேர்ந்தெடுக்கிறது தான் இறுதியான நபர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து அஃபீஷியலா அதை அனௌன்ஸ் பண்ணுவோம், நாங்க யார் யாரை செலக்ட் பண்ணிருக்கோங்கிறத எங்களோட தலைமையிலிருந்து நாங்க அஃபீஷியலா அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பாக்குற நீங்க தமிழக வெற்றி கழகத்தோட உறுப்பினரா இருந்தீங்கன்னா எனக்கு மாவட்ட அளவுல பொறுப்பு வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த விண்ணப்பத்தை கண்டிப்பா ஃபில் பண்ணி நீங்க அனுப்புங்க. உங்களுக்கு அந்த விண்ணப்பம் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா thalapathy ரசிகர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணிருங்க. Thank you.